Hi friends, Mahanadi serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். விஜய் வந்து காவேரியை தேடிட்டு இருக்காங்க. காவேரி இருக்கிற இடத்த விஜய் பார்த்துட்டு ரொம்ப ரொம்பவே சந்தோஷமாக போயிட்டு, காவேரி எதுக்காக இங்கே வந்திருக்க, காவேரி உன்னுடைய மனசு வந்து இவங்க எல்லாருமே சுக்குநூறாக உடைப்பாங்க, அதை எல்லாம் எப்படி நீ ஹேண்டில் பண்ணுவேன்னு சொல்லிட்டு விஜய் வந்து காவேரி கிட்ட கேட்டுட்டு இருக்காங்க. இது என்னுடைய குடும்பம், என்னுடைய குடும்பம் என்னை அடித்தாலும் சரி என்ன பண்ணாலுமே அதை ஏற்றுக்கிறதுக்கு நான் தயாராக தான் இருக்கேன். என் குடும்பத்தில் இருக்கவங்க எனக்கான முடிவு என்ன எடுத்தாலுமே அதை ஏற்றுக்கவும் நானும் தயாராக தான் இருக்கேன்னு சொல்லிட்டு காவேரி சொல்கிறாங்க. அது வந்து உன்னுடைய பெருந்தன்மை, நீ ஏற்றுப்ப, ஆனால் மற்றவங்க அதை பற்றி நீ யோசிச்சு பார்த்தியா, உனக்கு ஏதாவது ஒரு பிரச்சனைனா அதை என்னால் தாங்க முடியாது காவேரி நல்லா சொல்லி விஜய் வந்து ரொம்பவே வருத்தப்பட்டு பேசிட்டு இருக்காங்க. என் வாழ்க்கையை என்ன பண்ணணும் ஏது பண்ணணுன்றது எனக்கு தெரியும், என் வாழ்க்கையை நான் பார்த்துக்கிறேன், இதுக்கு மேலே நீங்கள் இதில் தலையிடாமல் இருக்கிறது தான் உங்களுக்கு நல்லதுன்னு சொல்லி ரொம்பவே கோவப்பட்டு பேசிட்டு இருக்காங்க. இப்போ விஜய் வந்து காவேரி கிட்ட என்ன சொல்ல போறாங்க, காவேரியோட மனசை மாத்தி விஜய் எப்படி கூட்டிட்டு போக போறாங்க, ஒருவேளை காவேரிய மனசு மாறினாலும் சாரதா மனசு மாறுவாங்களா, இதை விஜய் எப்படி நடத்த போறாங்கிறத வரப்போற எபிசோட்ல வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.